இந்த வீட்டில் ஏற்படும் சில பொதுவான நல்ல சகுனங்களும் அவற்றின் பலன்களும் பார்க்கலாம் வாங்க. பால் பொங்குதல் மகிழ்ச்சி, செல்வம் பெருகும். காகம் கரைதல் நல்ல செய்தி அல்லது உறவினர் வருகை. வண்ணத்துப்பூச்சி வீட்டிற்குள் வருதல் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். வீட்டிற்குள் கீரிப்பிள்ளை வருவது பண வரவு உண்டாகும். ஆந்தை அலறுதல் லட்சுமி கடாட்சம், செல்வம் சேரும். உள்ளங்கை அரிப்பு பண வரவு ஏற்படும். பல்லி சத்தம் பேசியது உண்மையாகும், சத்திய வாக்கு. வெளியே செல்லும் போது நிறைக்குடம் காணுதல் செல்லும் காரியம் வெற்றி பெறும். பறவைகள் கூடு கட்டுதல் லட்சுமி கடாட்சம், வம்சவிருத்தி. இரட்டை பழங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தெய்வ படத்திலிருந்து பூக்கள் தானாக கீழே விழுவது தெய்வ பலம் இருப்பதை குறிக்கிறது. வெளியே செல்லும் போது யானையை காண்பது காரிய சித்தி மற்றும் அதிர்ஷ்டத்தை தரும். ஆண்களுக்கு வலது கண் துடித்தால் விரைவில் நற்செய்தி வரும். வெளியே செல்லும் போது பசுவும் கன்றும் ஒன்றாக காண்பது மிகவும் மங்களகரமானது மற்றும் பயணத்தில் வெற்றியை குறிக்கும்.